வணக்கம் வியூவர்ஸ். புராண காலத்தில் வேதஸ்ரேணி என்று அழைக்கப்பட்ட வேளச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ தண்டீஸ்வரர் திருக்கோவில் சென்னை. இந்த ஆங்கில புத்தாண்டு அன்று சுவாமி தரிசனம் செய்ய நம்ம குழுவோட இந்த கோவிலுக்கு போயிருந்தோம். கூட்டம் சற்று அதிகமாக தான் இருந்தது. சுவாமி கும்பிட்டு விட்டு பிரசாதம் வாங்கி கொண்டு வெளியே வர சுமாராக 1 மணி நேரம் ஆனது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். அன்னை கருணாம்பிகை உடனுறை தண்டீஸ்வரர் திருக்கோவில் வேதங்கள் வழிபட்டு புனிதமடைந்த தலம். யமதர்மன் பேர் பெற்ற கோவில். பல்லவர்கள் சோழர்கள் திருப்பணி செய்த ஆலயம். மணி விழா உள்ளிட்ட திருமண விழாக்கள் நடத்த உகந்த இடம். சகல தோஷங்களையும் போக்கி அருளும் ஆலயம் என பல்வேறு பெருமைகள் கொண்டதாக இக்கோவில் விளங்குகிறது. இக்கோவிலின் மூலவர் தண்டீஸ்வரர், உற்சவர் சோமஸ்கந்தர், அம்மன் கருணாம்பிகை. தல விருட்சம் வில்வ மரம், தீர்த்தம் யம தீர்த்தம். இங்கு காமிகம் ஆகமம் பின்பற்றப்படுகிறது. சென்னை வேளச்சேரியின் மையப்பகுதியில் அமைந்துள்ள தண்டீஸ்வரர் கோவில் முற்கால சோழர் கலைபாணியை இன்றும் தன்னகத்தே கொண்டுள்ளது. வேல்சேரி என்றிருந்ததே velachery ஆகியிருக்க வேண்டும் என ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்பகுதி குறுநில மன்னனாகிய வேல் என்பவரால் ஆட்சி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும், இப்பகுதியில் சோழர்கள் தங்கள் ஆட்சியை நிலைநிறுத்த இக்கோவிலை கட்டி அதற்கு நிலங்களையும் அளித்துள்ளனர் எனவும் குறிப்பிடப்படுகிறது. முதலாம் ராஜராஜ சோழனின் தந்தையாகிய சுந்தர சோழனால் இக்கோவில் கட்டப்பட்டதாக இங்குள்ள கல்வெட்டு ஒன்று குறிப்பிடுகின்றது. இக்கோவிலில் உள்ள சப்த மாதர்களின் தொகுதியில் உள்ள சாமுண்டி தேவியே தற்பொழுது செல்லி அம்மன் கோவில் என்று தனி கோவிலாக விளங்குகிறது. இக்கோவிலின் தல வரலாற்றின்படி யமதர்மன் மீண்டும் தண்டம் பெற்ற திருத்தலம் என்பதால் இங்கு மக்கள் 60 மற்றும் 80ஆம் திருமணம் மற்றும் ஆயுள் விருத்தி ஹோமங்கள் செய்து கொள்கிறார்கள். வேளச்சேரியில் சிவத்தலம் மற்றும் வைணவ தலங்களை சோழர்கள் கட்டியுள்ளனர். யோக நரசிம்ம பெருமாள் கோவில் வேளச்சேரியில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட வைணவ தலமாகும். பல முனிவர்கள் ஒன்றிணைந்து இத்தலத்தில் தொடர்ந்து யாகம் செய்ததன் பலனாக அவர்களுக்கு திருமால் யோக நரசிம்மராக காட்சி தந்ததாகவும், அதனால் வேள்விகள் நடந்த இத்தலம் வேள்விச்சேரி என்றும் பின்னர் velachery என்று அழைக்கப்பட்டதாகவும் மற்றொரு தகவல் தெரிவிக்கிறது. 16 வயதே ஆயுள் பெற்றிருந்த சிவபக்தன் மார்க்கண்டேயன் ஆயுளை எடுக்கச் சென்ற காலனை சிவபெருமான் காலால் எட்டி உதைத்து தண்டித்தார். காலனின் பதவியையும் பறித்தார். இழந்த பதவியை பெற யமன் பூலோகத்தில் சிவத்தல யாத்திரை மேற்கொண்டார். இத்தலத்தில் தீர்த்தம் உருவாக்கி சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வந்தார். அப்போது யமனுக்கு காட்சி தந்த சிவன் தண்டம் கொடுத்து பணி செய்யும்படி அறிவுறுத்தி அருளினார். எனவே இத்தலத்து சிவன் தண்டீஸ்வரர் என பெயர் பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது.
சோமாசுரன் என்னும் அசுரன் 4 வேதங்களையும் பிரம்மாவிடமிருந்து பறித்துச் சென்றான். அதனை திருமால் மீட்டு வந்தார். அசுரனிடம் தாங்கள் இருந்த தோஷம் நீங்க வேதங்கள் சிவனை வேண்டி தவம் இருந்தன. வேதங்களின் சிவ வழிபாட்டிற்கிணங்கி காட்சி தந்த சிவபெருமான் வேதங்களுக்கு ஏற்பட்ட தோஷம் நீக்கி அருளினார். வேதங்கள் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டதால் வேதச்சேரி என்று அழைக்கப்பட்டு பின்பு velachery என மருவியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் வேதஸ்ரேணி என்பது இத்தலத்தின் புராண பெயராகும். இவ்வாறு பல புராண சிறப்பம்சங்களை கொண்டதாகும் இக்கோவில். இக்கோவிலின் கட்டிடக்கலை அமைப்பு. கோவிலுக்கு கிழக்கு, மேற்கு மற்றும் வடக்கு திசைகளில் 3 நுழைவாயில்கள் உள்ளன. கருவறை கிழக்கு நோக்கி உள்ளது. ஆனால் 5 அடுக்குகளுடன் வடக்கு நோக்கிய கோபுரம் பிரதான நுழைவாயிலாகும். கிழக்கு நோக்கிய கருவறையில் சிவலிங்க வடிவில் தண்டீஸ்வரர் மூலவராக விளங்குகிறார். ஆரம்ப காலத்தில் தமிழ் புத்தாண்டு தினத்தன்று சூரியனின் கதிர்கள் லிங்கத்தின் மீது விழும் என கூறப்பட்டது. ஆனால் பின்னர் கோவிலை சுற்றி கட்டப்பட்ட உயரமான கட்டிடங்களால் இதை இப்போது பார்க்க முடியவில்லை. அன்னை கருணாம்பிகை மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். 4 கரங்களுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். புகழ்பெற்ற வேத பண்டிதர் ஸ்ரீ அப்பைய தீட்சியர் அவர்களால் நிறுவப்பட்ட ஸ்ரீ சக்கரம் கருணாம்பிகை தேவியின் சன்னதியில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கணபதி, சாஸ்தா மற்றும் சுப்பிரமணியருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. வடக்கு வாசலில் விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. இங்கு சோமாஸ்கந்தர், சந்திரசேகரர் மற்றும் உமா, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி ஆகியோரின் உற்சவர் சிலைகள் காணப்படுகின்றன. நந்தி மண்டபம், கொடிமரம், பலிபீடம் ஆகியவை சிவலிங்கத்தின் எதிர்புறம் அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. நந்தி தலைகுனிந்து பணிந்த தோரணையில் காட்சி அளிக்கிறார். அர்த்த மண்டபத்தின் நுழைவாயிலில் துவாரபாலர்கள் உள்ளனர். இங்கு விநாயகர் மற்றும் கார்த்திகேயர் மற்றும் அவரது துணைவிகளான வள்ளி, தெய்வயானை ஆகியோரின் சிலைகளையும் காணலாம். இக்கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் சூரியன், 63 நாயன்மார்கள், நால்வர், சேக்கிழார், விநாயகர், வீரபத்திரர் மற்றும் சனீஸ்வரர் சிலைகள் உள்ளன. மற்ற சன்னதிகளில் விஸ்வநாதர் மற்றும் விஷாலாட்சி, விநாயகர் மற்றும் சுப்பிரமணியரின் சிறிய சிலைகளும் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் நந்தியுடன் கூடிய வைத்தீஸ்வரர் லிங்கம், பெரிய சொக்கநாத லிங்கம், நந்தியுடன் கூடிய மீனாட்சி அம்மன், நவகிரகங்கள், வேத விநாயகர் ஆகியோர் காட்சி அளிக்கின்றனர். தூண்களில் தமிழ் மற்றும் தேவநாகரி எழுத்துக்கள் காணப்படுகின்றன. சன்னதியின் கோஷ்ட சுவரில் துர்கை தேவி இருக்கிறார். பிரகாரத்தில் மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவியின் சிலைகள் உள்ளன. பொதுவாகவே கோவில்களில் வீரபத்ரர் தண்டத்துடன் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பார். ஆனால் இக்கோவில் அவர் வலது காலை மடக்கி அமர்ந்த நிலையில் காணப்படுகிறார். அவர் ஒரு முழு மற்றும் தண்டாவிற்கு பதிலாக ஒரு ருத்ராட்ச மாலையை வைத்திருக்கிறார். கோஷ்ட சிலைகள் சோழர் கால சிற்பக்கலையின் அழகை பிரதிபலிக்கின்றன. விநாயகர் மற்றும் யோக தட்சிணாமூர்த்தி ஒரு தனித்துவமான நிலையில் காணப்படுகிறார்கள். மேலும் நந்தி ஒரு பீடத்திலும் காணப்படுகிறது.
வேதங்களால் ஏற்பட்ட தோஷங்களை சிவபெருமான் நீக்கியதால் இக்கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி யோக தட்சிணாமூர்த்தியாக போற்றப்படுகிறார். சண்டிகேஸ்வரரும் ஞான சம்பந்தரும் தெற்கு நோக்கிய சன்னதிகளில் காட்சியளிக்கின்றனர். பெரிய நடராஜர் மற்றும் சிவகாமி சிலை தனிச்சன்னதியில் உள்ளது. இந்த பிரகாரத்தில் பைரவர் சிலை, சம்பு சூரியனின் சிற்பம் மற்றும் சந்திரனுக்கு பதிலாக விஷ்ணு சிலை ஆகியவை காணப்படுகின்றன. இக்கோவிலில் யம தீர்த்தம் என்ற புனித நீர்க்குளம் உள்ளது. வில்வ மரம் கோவிலின் ஸ்தல விருட்சமாகும். தண்டீஸ்வரர் கோவிலின் முக்கியத்துவம்: பௌர்ணமி தினங்களில் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடக்கிறது. பெண்களின் காவல் தெய்வமாக விளங்கும் வீரபத்ரர் தங்கள் துன்பங்களில் இருந்து விடுபட அவரை வழிபடுகின்றனர். பெண் பக்தர்கள் அவருக்கு பால் அபிஷேகம் மற்றும் வெற்றிலை மாலை அணிவிக்கின்றனர். வேலை இழந்தவர்கள் நல்ல வேலையும் நீண்ட ஆயுளும் கிடைக்க தண்டீஸ்வரரை வேண்டிக் கொள்கிறார்கள். இளம்பெண்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக சப்த கன்னிகைகள் மற்றும் வீரபத்திரரிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். மரணத்தின் கடவுளான யமன் தனது தண்டாவை மீட்டெடுத்த இடம் என்பதால் மக்கள் தங்கள் 60வது மற்றும் 80வது பிறந்த நாளை இங்கு கொண்டாடுகிறார்கள். நீண்ட ஆயுளுக்காக பூஜைகள் செய்து ஹோமங்கள் செய்கிறார்கள். இக்கோவிலில் பிரதோஷம், சஷ்டி, கிருத்திகை, நவராத்திரி ஆகியவை பக்தியுடன் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் இக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியும் அன்ன அபிஷேகமும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோவில் காலை 6 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 4:30 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்து வைக்கப்படுகிறது. தென் சென்னையின் முக்கிய பகுதியான velachery க்கு ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளன. மேலும் சென்னை கடற்கரை velachery பறக்கும் ரயில் வசதியும் உள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.